Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் கார்த்திகை தீப ஸ்பெஷலாக பொரி உருண்டை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நம்ம வீட்டில் செஞ்சாலே அது ஒரு நம்மளுக்கு சந்தோஷம், டேஸ்ட்டு தாங்க. வாங்க அந்த பொரி உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பொரி உருண்டை செய்கிறதுக்கு ஒரு 4 கப்பு பொரி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கப்பில் 4 கப்பு பொரி எடுத்திருக்கேன். பொரி பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி உடச்சா நல்லா இந்த மாதிரி இருக்கணும், மொறு மொறுன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து பொரி உருண்டை செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ உங்கள்கிட்ட மெஷர்மெண்ட் கப்பு இல்லைன்னா ஒரு டம்ளர்லேயோ ஏதோ ஒரு கிண்ணத்தில் அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெள்ளை பாகு ரெடி பண்ணிடலாம். நான் 4 கப்பு பொரிக்கு 1 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ 1/4 கப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கரைச்சிட்டு நம்ம வடிகட்டிடலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா கல் மண்ணெலாம் இருக்கும். நல்லா ஒரு கொதி கொதிச்சு இந்த வெள்ளம்லாம் கரைஞ்சக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு, நம்ம ஒரு பாத்திரத்துக்கு வடிகட்டிடலாம். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதிலே நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ அது நல்லா பாகு பதம் வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுலாம். இப்போ பாகு பதம் பார்த்திங்கன்னா இலகலாக இருக்கக்கூடாது, நல்ல கல் மாதிரி, அதை டங்கு பதம் சொல்லுவாங்க. தட்டில் போட்டால் டங்குன்னு சத்தம் கேட்கணும், அந்த பக்குவத்தில் இருக்கணும். ஒரு தட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு நம்ம அதிரசத்துக்கு எப்படி செக் பண்ணணுமோ அந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கணும். இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா நுரெல்லாம் அடங்கி நம்மளுக்கு வந்து பாகு பதம் வரும்போது பார்க்கலாம். இப்போ கொதித்து இந்த நுரெல்லாம் அடங்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து செக் பண்ணலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நுரை அடங்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு ஊற்றி பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் சேர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
இப்போ தானே பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்றாதீங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு தடவை பார்க்கலாம். பாருங்கள், இந்த பாவுக்கும் இந்த பாவுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். இதுதான் வந்து தக்காளி பதம்னு சொல்லுவாங்க இந்த பாவுக்கு. இது இப்படியே இருக்கட்டும், நான் வந்து தெரியறதுக்காக வச்சுருக்கேன். இந்த பாவுக்கும் இந்த பாவுக்கும் டிஃப்ரெண்ட் தெரிகிற மாதிரி அடுத்த பாவுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும். உருட்டி போட்டோம்னா தட்டை வந்து சவுண்டு கேட்கணும். இதுதான் நம்மளுக்கு கரெக்டான பதம். பாருங்கள், இப்போ உருட்டை வருது நம்மளுக்கு. இப்போ இந்த தண்ணியை இப்படி தள்ளிட்டு போட்டு பாருங்கள். இன்னும் ரொம்ப சத்தம் வரல. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சத்தம் கேட்குது பாருங்கள். நல்லா டங்குன்னு சத்தம் கேட்குதுல்ல, இதுதான் நம்மளுக்கு வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம அந்த பொரியை போட்டுடலாம். பொரியை போடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்ருங்க. நெய் வந்து நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இந்த எடுத்து வச்ச பொரியை போட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கிளறி விட்டுடலாம். நல்லா அந்த வெல்லம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுடலாம்.
அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு இந்த பொரி உருண்டை தான் கொடுப்பாங்க. பொரி இல்லை, அது பொரி உருண்டை தான் கொடுப்பாங்க. அது வந்து நல்லா வந்து அதில் ஜீரணம் ஆகும். இப்போ தான் வந்து பொரி உருண்டைலாம் பசங்க யாரும் கொடுக்கறது கிடையாது. நம்ம எல்லாம் மாறிடுச்சு. ஆனால் இந்த பொரி உருண்டை ரொம்ப நல்லது. எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. இந்த பொரி உருண்டை கொடுக்கறனால எந்த ஒரு கெடுதலும் குழந்தைகளுக்கு வராது. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறியாச்சுங்க. கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும் போதே நம்ம பிடிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பொரி வந்து நல்லா உருண்டையாக பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ அப்படியே எடுத்து ஒரு உருண்டை எடுத்து பிடிச்சிடலாம். பிடிச்சிட்டு நம்ம வந்து லைட்டாக வந்து அரிசி மாவில் வந்து நம்ம வந்து அப்படியே இது பண்ணோம்னா நமக்கு வந்து சாப்பிடும்போது இந்த கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டாது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரிசி மாவு எடுத்து இப்படி ஊற்றிக்கோங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் நம்ம தட்டில் வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டிடலாம். ரொம்ப ஈஸிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். அது நம்ம வீட்டில் செஞ்சு பொரி உருண்டை சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். நம்ம பொரி உருண்டை நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். ஊட்டிட்டு அப்படியே இந்த அரிசி மாவை அப்படியே தொட்டுக்கோங்க. சும்மா ஜஸ்ட்டு அப்படியே விரலை தொட்டாலே போதும். அவ்வளோதாங்க, இந்த தீபத்துக்கு பொரி உருண்டை ரெடியாக செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொத என் சேனல் பார்க்கணுந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், சூடாக பிடிச்சா தான் நம்மளுக்கு பிடிக்க வரும்னு. அதில் பாருங்கள், இந்த கடையில் கடைசியில் கொஞ்சம் மிஞ்சிருச்சு. அதை வந்து என்னால் பிடிக்கவே முடியல. இதை அப்படியே நம்ம உதிரியாகவே சாப்பிட்டுக்கலாம். சூடு பண்ணி பிடிச்சா கூட பிடிக்க வராது. அப்படியே சூடாகவே இப்படியே சும்மா உதிரி உதிரியாகவே சாப்பிட்டுக்கலாம். அதனால் கொஞ்சம் லைட் சூடாக இருக்கும் போதே கண்டிப்பாக பிடிச்சிருங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் கடிச்சு காமிக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொத என் சேனல் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.